IBC Tamil.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Puthu Velicham நிகழ்ச்சிகள் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். Puthu Velicham இன்று ஒரு புதிய விடயத்துக்கு வெளிச்சம் போட வருகிறது என்று நாங்கள் சொல்லலாம். அண்மை காலமாக வடக்கு கிழக்கில் போராட்டங்கள் நடக்கிற பொழுதும் அல்லது தமிழகத்தில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடக்கிற பொழுதும் வித்தியாசமான ஒரு அம்சம் முன்வைக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது மலையக மக்கள் பற்றிய ஒரு பிரச்சனை. மலையக மக்கள் சம்பள உயர்வுக்காக அண்மையில் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியிருந்த பொழுதும் அந்த சம்பள உயர்வு போராட்டங்களுக்கு ஆதரவாக முதல் தடவையாக பிரித்தானியாவினுடைய லண்டனிலும் கனடாவிலும் அதே போன்று தமிழகத்திலும் இதற்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது நாங்கள் பார்க்கிறோம். முதல் தடவையாக ஈழத்தமிழர்கள் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் மலையகம் பற்றிய விடயத்தை பேசுகிறார்கள் என்கிற ஒரு விடயம். அது தவிர லண்டனில் ஒரு கருத்தரங்கு நாளைய பொழுது நடக்கவிருக்கிறது. மலையகத்துக்கு வெளியிலே இருக்கக்கூடியவர்கள் மலையகம் பற்றி பேசுகிறார்கள். எங்களுக்கு இந்த விடயங்கள் சில கேள்விகளை உருவாக்குகின்றன. அண்மை காலமாக மலையகம் பற்றி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய பிரச்சனையில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இங்கே வருகிறது. அவ்வாறு நடக்குமாக இருந்தால் அது ஏன் நடக்கிறது என்கிற ஒரு கேள்வியினை வைத்து இன்றைய பொழுது நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்குகிறோம். சிதைக்கப்படுகிற ஒரு தேசிய இனமாக, ஒரு திட்டமிட்ட படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு தேசிய இனமாக மலையகம் ஒரு ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இது பற்றி நாங்கள் பேசவிருக்கிறோம். இரண்டு பேர் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் 20ஆம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம் என்கிற மலையகம் பற்றிய முதலாவது வரலாற்று நூலை மிகப்பெரிய அளவில் 85ஆம் ஆண்டுகள் அளவில் பதிவு செய்திருந்த ஆய்வாளர் BA Kader அவர்கள் இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார். அவர் மலையக மக்கள் முன்னணியினுடைய முன்னாள் செயலாளர் நாயகமாகவும் இருந்திருக்கிறார். அதே போன்று 17க்கு மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கின்றவர். அதோடு கோகுலரூபன் எங்களோடு லண்டனிலிருந்து இன்றைய பொழுது இணைந்து கொண்டிருக்கிறார். அவரும் எங்களோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார். கோகுலரூபன், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் இருவரையும் சேர்த்துக் கொண்டிருக்கிற பொழுது நான் நேரடியாக இந்த இடத்தில் ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். காதர் மாஸ்டர், இப்போது மலையகம் பற்றிய ஒரு பிரச்சனையில் இரண்டு விடயங்களை சில பேர் முன்வைக்கிறார்கள். ஈழத்தமிழர்களுடைய விடுதலை அல்லது வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழர்களுடைய விடுதலை என்பது மலையக மக்களுடைய விடுதலையை சார்ந்துதான் அமைய முடியும், அல்லது இந்த இரண்டு சமூகங்களுக்கும் சேர்த்ததாகத்தான் அது அமைந்திருக்க முடியும் என்கிற ஒரு கருத்து பரவலாக முன்வைக்கப்படுகிறது. மறுபடியில் சொல்கிறார்கள், வடக்கு கிழக்குக்கு ஒரு தீர்வு வருமாக இருந்தால், வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய போராட்டம் வெற்றி பெறுமாக இருந்தால் அதனுடைய விளைவாக மலையக தமிழர்களுக்கு விடுதலை வரும் என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. நீங்கள் அது பற்றி பேசுவதற்கிடையில் அண்மை காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த பிரக்ஞை மாற்றத்துக்கு என்ன காரணம் என்று நினைக்கின்றீர்கள்? ஏன் வடக்கு கிழக்கில் யாழ்ப்பாணத்தில் இந்த சம்பள உயர்வு குறித்த போராட்டம் நடக்க வேண்டும்? ஏன் சென்னையில் நடக்க வேண்டும்? ஏன் லண்டனில் நடக்க வேண்டும்? என்ன காரணம் என்று நினைக்கின்றீர்கள்?
தினேஷ், உங்களுக்கும் நேயர்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வி நான் நினைக்கிறேன் இன்றைய அரசியல் போக்கையும் நாங்கள் எங்களுடைய அரசியல் திசையையும் சுட்டி காட்டுகின்ற ஒரு விடயமாக அமைகிறது. இன்று தமிழ் தலைவர்கள், தமிழ் பேசும் தலைவர்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறேன், வடக்கு கிழக்கு தமிழர்களும் முஸ்லீம் தமிழர்களும் மலையக தமிழர்களும் இவர்கள் வாக்கு பொறுக்கி அரசியலில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மக்களை துண்டாடுவதன் மூலம்தான் அவர்களுக்கு வாக்கு வங்கிகளை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். சில சமயங்களிலே இப்போ கொழும்பிலே வாக்கு வேட்டையாட போவதாக இருந்தால் வடக்கையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது வடக்கிலும் கிளிநொச்சி Vanni பிரதேசங்களிலே வாக்கு எடுக்க வேண்டுமானால் அங்கு வாழ்கின்ற மலைய மக்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு புதிய சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு அந்த வாக்கை பெறுவது எப்படி என்ற அந்த எண்ணிக்கையையும் அந்த கலையையும் பற்றி சிந்திக்கின்ற அளவுக்கு எங்களுடைய உரிமையை பெற்றுத் தருவதற்கு எப்படி இந்த சக்திகளை ஒன்று திரட்டுவது என்ற பார்வை இன்னும் வரவில்லை. முதலிலே நீங்கள் கேட்ட கேள்வி, வடக்கு கிழக்கு போராட்டம்தான் மலைய மக்களுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும், பெற்றுத்தரும் என்ற கருத்து தோல்வியடைந்திருக்கிறது. அது முன்னரும் அந்த கருத்தை மலையகத்தவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அது வடக்கில் இருப்பவர்களுடைய அது ஒரு விதமான இருமாப்பு என்று நினைக்கிறேன்.
மலையகத்தில் இந்த எதிர்பார்ப்பு இருந்ததை, மலையகத்தில் அரசியலில் பிரக்ஞை கொண்டவர்கள் இந்த எதிர்பார்ப்பு கொண்டு இருந்ததை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் அதற்கிடையில் பேசுவதற்கிடையில் அது மிக முக்கியமான விடயம்.
ஆனால்
அதற்கிடையில் கோகுலரூபன் இந்த இடத்தில் கொண்டு வந்தாவன். கோகுலரூபன், நீங்கள் நேயர்கள் சொல்ல மாட்டேன், இவர் மலையகத்தில் பிறக்கவில்லை, மலையக அரசியலோடு வாழ்ந்திருக்கவில்லை. ஆனால் இங்கே லண்டனில் நடக்கிற ஒரு நிகழ்வினை, மலையகம் தொடர்பாக உருவாக்கப்படுகிற ஒரு ஆவணப்படம் பச்சை ரத்தம் என்கிற படம், அதே போன்று காதர் அவர்கள் உரையாற்றுகிற ஒரு உரை, அது தவிர இன்னும் பல அம்சங்களை கொண்டதான ஒரு கருத்தரங்கு இங்கே நடக்கிறது. இதனை முதல் தடவையாக வடக்கு கிழக்கிலே அல்லது மலையகத்துக்கு வெளியில் இருக்கிறவர்கள் ஒழுங்குபடுத்துகிற மலையகம் பற்றிய ஒரு நிகழ்வு. என்ன காரணம் கோகுலரூபன்? நீங்கள் அந்த மண்ணோடு சம்பந்தப்பட்டவர் இல்லை. இந்த நான் முதலில் சொன்ன அந்த பிரக்ஞை என்பதற்கு அது எங்கிருந்து உங்களுக்கு வருகிறது என்கிற ஒரு கேள்வியை இங்கே எழுப்பியாகும்.
நிச்சயமாக இந்த தமிழ் மக்களுடைய போராட்டம், வடகிழக்கு தமிழ் மக்களுடைய போராட்டம் என்பது ஒரு ஆயுத பலாத்காரத்தினால் மிக பெரிய பேரழிவோடு முறியடிக்கப்பட்ட பின்னர் தமிழ் மக்களிடத்திலே ஒரு அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டது உண்மை. அந்த அரசியல் வெற்றிடத்துக்கு பிறகு இந்த மக்கள் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விரக்தியடைந்த சூழ்நிலையிலே நான் உட்பட என்னை போன்ற இளைஞர்கள் அதற்கான பதில்களை தேடுகிறோம். பதில்களை தேடுகிற பொழுது நாங்கள் எங்கே பிழை கொடுக்கிறோம், நாங்கள் இந்த யார் எங்களுடைய நேச சக்திகள், யாரோடு நாங்கள் இணைந்திருந்திருக்க வேண்டும், யாரை நாங்கள் தவறவிட்டிருக்கிறோம், வரலாற்றில் எங்கே பிழை நடந்திருக்கிறது நாங்கள் தேடுகிறோம். அப்பொழுது தேடுகிற பொழுது எங்களுக்கு நிறைய பதில்கள் கிடைக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், போராட்டத்தை சர்வதேசமயப்படுத்துகிறோம், சர்வதேசமயப்படுத்துகிறோம். எங்கே சர்வதேசமயப்படுத்துகிறோம்? நாங்கள் இங்கே சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதல்ல சர்வதேசமயப்படுத்துவது. ஒடுக்கப்படுகின்ற மக்கள், உலகமெங்கும் வாழுகின்ற மக்களோடு எங்களை இணைத்துக் கொள்வது. அவ்வாறு அப்படி நாங்கள் சிந்திக்கிற பொழுது ஒடுக்கப்படுகின்ற மக்கள் இலங்கையிலேயே எங்களுக்கு மிக அருகிலே இருக்கிற மக்கள், உலகத்திலே நீங்கள் அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளுக்கும் உள்ளாகின்ற மக்கள் என்று ஒரு உதாரணத்தை சொல்லுவீர்களாக இருந்தால் அது மலையக மக்கள். அந்த மலையக மக்களோடு எங்களுக்கு ஒரு தோழமையை கட்டியெழுப்ப முடியவில்லை, ஒரு உரையாடலை நாங்கள் செய்யவில்லை, அந்த மக்களை பற்றி எங்களுக்கு தெரியவில்லை என்பது மிகவும் துர்ப்பாக்கியமான விஷயம். அதே நேரத்தில் மலையக மக்களுடைய வலியும் வாழ்வையும் நான் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்ட காலத்திலே எனக்கு அறிய முடிந்தது. என்னுடைய நண்பர்கள் அங்கிருந்து வந்தார்கள், அவர்களுடைய போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறேன். அப்ப இந்த போராட்டம் என்பது அந்த பிரதேசம் இந்த பிரதேசம் என்பது அல்ல. இது அவர் தமிழ் பேசுகிறார், நான் தமிழ் பேசுகிறேன் என்பது அல்ல. நாங்கள் ஒடுக்கப்படுகின்ற இனம். நாங்கள் மட்டுமல்ல, நாங்கள் எங்களுடைய இணைப்பு பரந்து விட வேண்டும். பலஸ்தீன மக்களோடு நாங்கள் சேர வேண்டும், காஷ்மீர் மக்களோடு சேர வேண்டும். இவ்வாறெல்லாம் நாங்கள் சிந்திக்கிற பொழுது நாங்கள் மலையக மக்கள் எங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார்கள். இவர்களை தவற விட்டு போட்டு நாங்கள் எந்த விடுதலையும் பற்றி பேச முடியாது. அங்கே இருந்து தான் இந்த பிரஜை வருகிறது. எனக்கு மட்டுமில்லை, என்னை போன்ற இளைஞர்களுக்கு வருகிறது. இன்றைக்கு இங்கே ஒரு நிகழ்வு நடக்கிறது என்ற பொழுது அவர்கள் ஆதரவு தருகிறார்கள், வரவேற்கிறார்கள், நன்றி சொல்லுகிறார்கள். எதற்காக? ஏனென்றால் ஒடுக்கப்பட்டு வருகின்ற வலிகளை சுமக்கிறோம் நாங்கள், அதற்காக.
இதற்கு இப்போது நீங்கள் சொல்கிற விடயம், நான் உண்மையில் அண்மை காலமாக இந்த விடயத்தை அனுபவபூர்வமாக பார்த்து வருகிறோம். பொது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலாக இருந்தாலும் சரி, ஆரம்ப காலகட்டங்களில் மலையகம் பற்றிய நிகழ்ச்சிகளை செய்கிற பொழுது புதிதாக இருந்தது, பல பேருக்கு தகவல்கள் புதிதாக இருந்தது. இன்று மலையகம் பற்றி பேசுகிற பொழுதோ அதனை கேட்பதற்கு பல பேர் தயாராக இருக்கிறார்கள், அந்த விடயத்தை புரிந்து கொள்வதற்கு பல பேர் ஆர்வமாக இருக்கிறார்கள், அக்கறை காட்டுகிறார்கள் என்றெல்லாம் இந்த அண்மை காலத்தில் ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்து கொண்டு வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய ஒரு அங்கம் நீங்கள் அந்த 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 அங்கத்தினுடைய சாட்சியாக இன்றைய பொழுது வந்து பல விஷயங்களை சொல்கிறீர்கள். இப்போது நான் இந்த கேள்விக்கு வரோம். இப்போது கோகுலரூபன் சொல்கிற விடயத்தோடு நாங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இனக்குழுமத்தோடு தோழமையினை கட்டி எழுப்ப முடியாமல் சர்வதேச மயப்படுத்துகிறோம் என்று சொல்வதில் ஒரு மிகப்பெரிய யதார்த்தமற்ற தன்மை காணப்படுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். நீங்கள் காதர் மாஸ்டர், நீங்கள் இந்த போராட்டத்தினுடைய இரண்டு தரப்புகளிலும் இருக்கக்கூடிய வரலாற்று பதிவுகளை பார்த்திருக்கிறீர்கள், அதனோடு சேர்ந்து பயணம் செய்திருக்கிறீர்கள், ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறீர்கள். ஏன் கடந்த காலத்தில் அது சாத்தியம் இல்லாமல் போனது?
தினேஷ், இது உங்களுடைய முன்னைய கேள்வியோடு தொடர்புடையது, இவர் கூறிய பதிலோடும் தொடர்புடையது. ஒரு காலத்தில் இடதுசாரிகள் பலம் பெற்றிருந்த போது அவர்கள் சொன்னார்கள், சோசியலிச புரட்சி வந்தால் மலையக தொழிலாளர்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். அவர்களை தொழிலாளர்களாக அவர்கள் பார்த்தார்கள். அந்த தொழிலாளர்கள் என்ற துளிக்குள்ளே இவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். அதே போல அதன் பிறகு தமிழ் ஈழ போராட்டம் தொடங்கிய போது நாங்கள் Tamil Eelam எடுத்த பிறகு உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்று இவர்கள் நினைத்ததனால் இவர்களுடைய குரல் வலை, இவர்களுடைய குரல்கள் ஒலிக்காமலே போய்விட்டது. ரெண்டு தரப்பிலும் இப்போ இதுதான் நடந்தது. மலையக மக்களுடைய முதலில் நீங்கள் கேட்டீர்கள், வடக்கு கிழக்கு போராட்டம் வெற்றி பெற்று பிறகுதான் அவர்கள் விடுதலையின் மூலம்தான் இது இணைக்கப்படும் என்று. ஆனால் இந்த விடுதலைக்கான போராட்டத்தின் அதிக விலையை மலையக மக்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விடுதலை புலிகள் தலைவர்கள் தலைமையோடு உரையாடுவதற்கு மலையக கட்சிகள் சென்றன. ஒரு காலத்தில் எல்லோரும் அங்கு போவது, ரோமுக்கு போப்பாண்டவரை பார்க்க போவது போன்ற ஒரு விழா ஒன்று இருந்தது தானே, போனார்கள். நேரத்தில் அங்கு அந்த சமூக பிரஞை உள்ள ஒருவர் கேட்டார் தமிழ்ச்செல்வன் அவர்களிடம். நான் இந்த தடவை சென்ற போதுதான் இந்த உரையாடல் எனக்கு வந்தது. நீங்கள் மலையகத்துக்கு என்ன வேலை திட்டம் வைத்திருக்கிறீர்கள்? அப்பொழுது அவர் சொன்ன பதில், இப்போதைக்கு எங்களிடம் நாங்கள் எதுவும் இல்லை, நீங்கள் தான் அதை பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துவிட்டது. அப்படியானால் தேசிய தலைவர் என்று சொல்வதை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தேசிய தலைவர் என்றால் அவர் வடக்கு கிழக்குக்கு மட்டும் தலைவராக இருக்க முடியாது, மலையகத்துக்கும் தலைவராக இருக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கும் தலைவராக இருக்க வேண்டும். அவர்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளாவிட்டால் நீங்கள் அப்படி சொல்லுகின்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்று அவர் நேரடியாக சொல்லியிருக்கிறார். உடனே அவர் அப்படியல்ல, நாங்கள் அப்படி கை கழுவவில்லை என்று ஏதோ பதில்கள் சொல்லிவிட்டு பிறகு அந்த சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். மறுநாள் அந்த வாரம் வீரகேசரியிலே அவர்களுடைய ஒரு அறிக்கை வேறு வடிவத்திலே ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. புலிகளுடைய காடர்ஸ், அவர்களுடைய காடர் போராளிகளிலே 35% மலையகத்தவர்கள்.
போராளிகள்
நான் அந்த மாகாண சபையின் கடைசி காலகட்டத்திலே ஈரோஸ் தலைவர் பத்மநாபா அவர்களை சந்தித்தேன். அப்பொழுது அவர்களுக்கு உயிராபத்து அதிகமாக இருந்தது. அவருடைய மெய் பாதுகாவலர்களிலே நான் நினைக்கிறேன் பெரும்பாலானவர்கள் அல்லது முழுமையானவர்கள் மலையகத்தை சேர்ந்தவர்கள், அப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் அந்த போராட்டத்துக்காக அவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் மலையகத்தின் கோரிக்கை, அவர்களுடைய உரிமைகள் அதில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. 1949க்கு பிறகு தமிழரசு கட்சி உருவானதே மலையக மக்களுடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட்டதிலிருந்து. ஆனால் வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் அது காணாமல் போய்விட்டது. இப்படித்தான் அந்த மலையக மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமை மறுக்கப்பட்டு விட்டது. இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதற்கு விலை கொடுத்தவர்கள் முள்ளிவாய்க்காலில் உயிருக்கு பலியானவர்கள், உயிருக்கு படுகொலை செய்யப்பட்டவர்களைப் போல உரிமைகள் படுகொலை செய்யப்பட்ட மக்களாக அங்கு இருக்கிறார்கள். மலையக மக்களுடைய குரல் ஒலிக்கப்படாததனால் அரசாங்கம் மௌனமாக அவர்களை ஒரு சிதைக்கப்படும் தேசிய இனமாக அங்கு அழித்தொழிப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிட்டது. அன்று அந்த தவறு நடந்திருக்கிறது தினேஷ். இன்று மலையக மக்களை பற்றிய கரிசனை புதிய தலைமுறையிடம் தோன்றியிருக்கிறது. அதுக்கு உதாரணம் தான் இது. இது ஒரு நல்ல தளம் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போது கடந்த காலத்தில் பலவிதமான விமர்சனங்கள் இருக்கிறது. கடந்த காலத்தில் இப்போது நீங்கள் சொன்ன விடயத்தில் பல மாற்று கருத்துக்கள் கூட இருக்கக்கூடும். இப்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தொண்டமானவர்கள், சௌமியமூர்த்தி தொண்டமானவர்கள் மலையகத்தையும் இணைத்து அல்லது ஒரு போராட்டம் என்பது இரண்டு தளங்களிலும் நடந்தாக வேண்டும் என்கிற ஒரு சூழலில் அவர் இல்லை, மலையகத்தினுடைய சூழல் வேறு, அங்கு வடக்கு கிழக்கை ஒத்த ஒரு போராட்டம் நடத்த முடியாது என்கிற நிலையில் பிரிந்து சென்ற வரலாறுகள் இருக்கிறது. பாதுகாப்பற்ற ஒரு நிலைக்கு மலையக மக்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள் என்கிற அச்சம் கொண்ட வரலாறு நாம் இருக்கிறது. அது பற்றி பேசுவதற்கு நாங்கள் போவதற்கு கிடைக்கல. இப்போது காதலர்கள் சொல்கிறார்கள், கடந்த காலங்களில் இந்தந்த விடயங்களில் குறைபாடு இருந்திருக்கின்றன, இன்று அது மாற்றப்பட முடியும் என்று நினைக்கிறீர்களா? இனிவரும் காலத்தில் இந்த விடுதலைக்காக வரக்கூடிய குரல்களில் மலையகத்துக்கும் வடக்கு கிழக்குமானுக்கு அந்த உறவு, அந்த புரிதல் உரையாடல் என்பது எப்படி சாத்தியமாகும் என்று நினைக்கிறீர்கள்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்பொழுது காதர் மாஸ்டர் சொன்ன விஷயம், அதாவது மலையக தமிழர்கள் இந்த ஈழ விடுதலை போராட்டத்துக்கு எவ்வளவு பெரிய விலையை கொடுத்திருக்கிறார்கள் என்ற விஷயம் முழு அளவில் வடகிழக்கு தமிழர்களுக்கு தெரியுமா? வடகிழக்கு தமிழர்கள் நெஞ்சை தொட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு தெரியுமா இத்தனை விலையை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று? அவர்கள் இவ்வளவு விலைகளை கொடுத்திருக்கிற பொழுது முள்ளிவாய்க்காலிலே அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்று அந்த மலையகத்தைச் சேர்ந்த மக்கள் தான் மிகவும் பின்தங்கிய நிலையில் போர் பிரதேசங்களிலே வாழ்ந்து வருகிறார்கள். அப்ப இந்த நிலைமை இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது வடகிழக்கில் உள்ள மக்களுக்கு முதல் தெரியுமா என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இலங்கையிலே 4 தேசிய இனங்கள் இருக்கிறது. சிங்கள மக்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலையக தமிழ் மக்கள். இந்த 4 தேசிய இனங்களையும் தனித்தனி தேசிய இனங்களாக வடகிழக்கில் உள்ள தமிழர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அந்த தலைமை அந்த மக்களுக்கு அந்த பிரக்ஞையை கொடுத்திருக்கிறதா? மலையக தமிழர்களை ஒரு தனி தேசிய இனமாக ஏனைய எங்களுக்கு இருக்கக்கூடிய சுயநிர்ணய உரிமையை கோருவதற்கு அனைத்து விதமான உரித்துகளையும் உடைய ஒரு சமூகமாக எங்களுடைய வடகிழக்கு சமூகம் பார்க்கிறதா? இந்த கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு அப்பாலே இன்னும் ஒரு ஆபத்தும் இருக்கிறது. என்னென்றால், இன்றைக்கு மலையக தமிழருக்கான ஆதரவு போராட்டங்கள் ஆங்காங்கே விரிவடைந்து வருகிறது. ஆனால் அந்த போராட்டங்கள் நாங்கள் tamilar என்ற உணர்விலே வெளிப்படுகின்ற போராட்டங்களாக இருப்பது ஆபத்தானது. அந்த போராட்டங்கள் நாங்கள் ஒடுக்கப்படுகின்ற மக்கள் என்ற உணர்விலே இருந்து வர வேண்டும். அப்ப இன்னும் இந்த விஷயம் தெளிவாகவில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் இப்பொழுதுதான் ஓரளவுக்கு இந்த விஷயம் இது தொடர்பாக ஒரு கரிசனை உருவாகி இருக்கிறது. இது ஒரு முழுமை பெறவில்லை. எனவே நாங்கள் இந்த வடகிழக்கு மக்களிடத்திலே இந்த விடயத்தை கூடுதலாக கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையிலே இந்த நிகழ்வுடைய நோக்கமும் அதுதான். இந்த வடகிழக்கு தமிழ் சனிக்கிழமை செய்கிறோம், நாளைக்கு செய்கிறோம்.
இந்த நிகழ்வை நீங்கள் வந்து சனிக்கிழமை செய்கிறீங்க இல்லையா? நாளைக்கு செய்கிறீங்க. நாளைக்கு எங்கே ஈஸ்டாம்
அப்போ இந்த எங்க ஈஸ்டாம் ட்ரினிட்டி சென்டரில் 6 மணிக்கு தொடங்குகிறது.
எத்தனை மணிக்கு தொடங்குறது? சரி சரி.
இந்த நிகழ்வு என்பது இந்த விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த நிகழ்வுடைய முக்கியமான நோக்கம். ஏனென்றால் மலையக தமிழர்களுடைய விடயங்கள் எங்கள் மக்களுக்கு கூடுதலாக சென்று சேர வேண்டும். அவர்கள் அந்த விஷயங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மக்களை வந்து அவர்கள் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமானது.
இந்த நேரத்தில் காதர் மாஸ்டர், நீங்கள் முதலில் சொன்ன விடயத்துக்கு இப்போது நான் வருகிறேன். நீங்கள் முதலில் சொன்னீர்கள், விடுதலை புலிகளுடனான மலையக தலைவர்கள் சந்தித்த பொழுது அந்த சொன்ன பதில் பற்றி நீங்கள் சொன்னீர்கள். நாங்கள் ஒரு ஆயுத போராட்டத்தை வடக்கு கிழக்கிலே விடுதலை புலிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் பல்வேறு விதமான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மலையகத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வு சூழலில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் தங்களுக்காக போராட வேண்டும், அவர்களுக்குமாக சேர்த்து வடக்கிலே நாங்கள் போராட முடியாது என்பதுதானே அவர்களுடைய கருத்தாக இருந்திருக்க முடியும். அதில் என்ன தவறு இருக்கிறது என்று நினைக்கின்றீர்கள்? இப்போது மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லது மலையகத்துக்கு விடுதலை அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை இயக்கங்களை முன்வைக்கிற அந்த குரலும் அந்த செயற்பாடும் அந்த மண்ணில் தானே நிகழ வேண்டும். விடுதலை புலிகளோ அல்லது வடக்கு கிழக்கிலே போராட்டங்களை நடத்துகின்றவர்கள் மலையக மக்கள் பற்றிய ஒரு நிலைப்பாட்டை வைத்திருக்க முடியுமே தவிர அவர்களுக்காக அவர்கள் போராடுவது என்பது நடைமுறை சாத்தியமற்ற ஒன்று என்கிற ஒரு பார்வையிலே உங்களுக்கு.
இதுதான் அடிப்படை பிரச்சனை. என்னவென்றால், அந்த மலையகத்திலிருந்து அங்கு சென்றவர்கள் வடக்கிலே சாவதற்காக செல்லவில்லை. அந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும். 83 எனக்கு தெரியும், நானும் ஆயுதம் தூக்கியவன், இந்த தலைவர்கள் அனைவரோடும் போய் கதைத்தவன். முதலாவது மலையகத்திலே ஆயுத குழுவை உருவாக்கி தலைமை கொடுத்து அதற்காக 20 வருட தண்டனை பெற்றவன் நான். அந்த நேரத்திலே மலையக மக்கள் உடைய எழுச்சி எப்படி இருந்ததென்றால், பதிலடி கொடுக்க வேண்டும். மலையகத்தில் இருந்த எழுச்சியின் வெளிப்பாடாகத்தான் அது வந்தது. உண்மைதான், அங்கே வடக்கிலே ஏற்பட்ட போராட்டம் ஒரு அழுத்தத்தை கொடுத்தது. ஆனால் இந்த மக்கள் தங்களுடைய உரிமை பற்றிய கரிசனை கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கு போய் பயிற்சி பெற்ற பிறகு அவர்கள் அவர்களுடைய போராட்டத்தோடு அவர்கள் இணைத்து கரைக்கப்பட்டார்களே தவிர அவர்களுக்கு உங்களுடைய உரிமைக்காக நீங்கள் போராட வேண்டும் என்ற எண்ணம் கொடுக்கப்படவும் இல்லை, அதற்கு உற்சாகம் கொடுக்கப்படவும் இல்லை. இந்த தீபம் அணைக்கப்பட்டது என்பதுதான் உண்மை.
83களில் தெற்கில் வன்முறைகள் வெடித்த பொழுது அங்கிருந்து வெளியேறி வடக்கு நோக்கி பாதுகாப்பான ஒரு நிலைமையை தேடி ஒரு புறத்தில் மக்கள் செல்கிறார்கள், மலையக மக்கள் செல்கிறார்கள். அவர்கள் Vanni யிலே பல பகுதியில் வாழ்கிறார்கள், கிளிநொச்சியில் வாழ்கிறார்கள், வவுனியாவில் வாழ்கிறார்கள். அந்த மண்ணினுடைய மைந்தர்களாக அவர் மாறிக்கொண்ட ஒரு சூழலில் அவர்கள் அங்கு நடக்கிற போராட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களை நீங்கள் சொல்கிறீர்கள் வடக்கில் இருக்கின்றவர்கள் அவர்களை மலையக மக்களாக பார்க்கவில்லை, அந்த மண்ணோடு சேர்த்து பார்த்தார்கள் என்று சொல்லி சொன்னால், மலையகத்தில் இருந்த கூட தலைவர்கள் கூட அவர்களை மலையக மக்களாக பார்க்கவில்லை இல்லையா? இன்றும் கூட மலையகத்தினுடைய அந்த மாவட்டங்கள் இருக்கிற மக்களைத்தான் அந்த தலைவர்கள் மலையக மக்கள் என்று சொல்கிறார்கள். கிளிநொச்சியில் இன்று வாழக்கூடிய அந்த மக்கள், லட்சக்கணக்கான மக்களை மலையக தமிழர்கள் என்று இவர்கள் கூட சொல்வதில்லை இல்லையா?
ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மக்கள் சொல்கிறார்கள்.
அந்த மக்கள் சொல்கிறார்கள்,
அதுதான் அங்கு இருக்கின்ற பிரச்சனை. என்னவென்றால் இது வாக்கு பொறுக்கிய அரசியல். நீங்கள் முதலிலே கேட்டீர்கள், அந்த தமிழர் விடுதலை கூட்டமைப்பு TULF, அதிலே தொண்டமான் தான் மலையகத்துக்கு இந்த தனிநாட்டு கோஷம் சரி வராது என்று சொல்லி அவருடைய சம்மதத்தோடு அதிலே ஒதுங்கி கொண்டது அவருடைய ராஜதந்திர வெற்றி. அவர்கள் மலையகத்தை அவருக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். இது அரசாங்கத்திற்கு வெற்றி. அந்த மக்களுக்கும் தோல்வி, வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கும் தோல்வி. அந்த தலைவர்களுடைய கையாளாகத்தனத்தை தான் அது காட்டியது. 47 இவர்களுடைய இந்த பிரஜா உரிமை பிரச்சனையை வடக்கு இந்த மலையக தலைவர்களை விட முன்னிலிருந்து எடுத்தவர்கள் அவர்கள். அதற்காகவே ஒரு கட்சி உடைக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு தொண்டமானுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். ஏனென்றால் இந்த வாக்கு பொறுக்கி அரசியலும் இந்த அரசாங்கத்தின் திருவிளையாடல்களும் தான். எப்படி அங்கிருந்த தலைவர்கள், நான் பேரை சொல்ல விரும்பவில்லை, ஏனென்றால் சில பேர் நிறைய அபிமானம் வைத்திருக்கிறார்கள், ஈரோஸ் போன்ற அமைப்புகள், EPRLF போன்ற அமைப்புகள், டெலோ போன்ற அமைப்புகள் மலையகத்துக்கு சென்ற போது பதை பதைத்தது அரசாங்கத்தை விட அங்கிருக்கின்ற தலைவர்கள் தான். அதை தடுப்பதற்கு அவர்கள் என்னென்ன முயற்சி செய்தார்கள். சிறையிலே தினேஷ் 87 நான் வெளியே வரும்போது கடைசியாக விடுதலை செய்யப்பட்டவர்கள் மலையக இளைஞர்கள்.
47 பேர். 6000 வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் நான் உட்பட 47 பேரை அவர்கள் விடுதலை செய்யவில்லை. அதற்கு காரணம் நாங்கள் மலையகத்தை சேர்ந்தவர்கள் என்பதுதான். அந்த மலையகத்தை சேர்ந்த அத்தனை பேருமே மலையகத்திற்காக சிறை சென்றவர்கள். ஆனால் வடக்கு கிழக்கு இயக்கங்கள் தான் அவற்றை பயிற்றுவித்தன. அவர்களுடைய துணையோடு மலையகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் போனார்கள். அவர்கள் வந்தால் தங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி தெரிந்த அந்த தலைமை வேண்டும் என்றே எங்களை வெளிவிடாமல் செய்தது. அதே போல தான் நாங்கள் வெளிவந்தவுடன் ஒரு இன்னொரு அமைப்பு ஒன்று அங்கு உருவானது. உங்களுக்கு தெரியும்.
உண்மையில் அது பற்றி நாங்கள் பேசுவதற்கு நீங்கள் சொன்ன விடம் அந்த விடயம் முக்கியமானது நினைக்கிறேன். கோகுலரூபன் உங்களோடு பேச வேண்டும். நீங்களும் இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வைகளை கருத்துக்களை சொல்லலாம். நீங்கள் இப்போது புலம்பெயர்ந்து பல நாடுகளில் வாழ்ந்தாலும் மலையகம் பற்றிய ஒரு பிரச்சனை கொண்டவர்கள் நீங்கள் இருக்கின்ற பொழுது நீங்கள் இது பற்றி காத்திரமான கருத்துக்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால், சில கேள்விகள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் கலந்து கொண்டு முன்வைங்கள். அதற்கான நேரம் இப்போது ஆரம்பமாகிறது. அதற்கிடையில் சின்னதாக ஒரு விளம்பர இடைவேளை. சில நிமிடங்களில் மீண்டும் சந்திக்கலாம்.